முன்பொரு காலத்தில் தையல்காரர் ஒருவர் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். தையல்காரர் தனது கடையில் துணிகளை தைத்து கொண்டிருந்தார். அவருடைய மகன் அருகிலிருந்து அதனை கவனித்து கொண்டிருந்தான். தையல்காரர் புது துணியை எடுத்தார். அதை அழகிய பளபளக்கும் கத்திரிக்கோலால் வெட்டினார். பின்பு கத்திரிக்கோலை காலடியில் வைத்துவிட்டு துணியை தைக்கலானார். துணியை தைத்து முடித்ததும் ஊசியை எடுத்து தனது தலையிலிருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தினார். அதை பார்த்து அவருடைய மகன் கேட்டான், அப்பா, கத்திரிக்கோல் மிகவும் அழகானது, விலை அதிகமானது, அதை காலடியில் போட்டு விட்டீர்கள். ஆனால் ஊசியோ சிறியது, மிகவும் மலிவானது, அதை தலையில் குத்தி வைத்து கொண்டிருக்கிறீர்களே, ஏன் என்று கேட்டான். அதற்கு தையல்காரர் சொன்னார், நீ சொல்வது உண்மைதான் என்ற தையல்காரர் பின்பு, கத்திரிக்கோல் மிகவும் அழகாகவும் விலை அதிகமாகவும் இருந்தாலும் அதனுடைய செயல் வெட்டுவது, அதாவது பிரிப்பது. ஆனால் ஊசி சிறியதாக இருந்தாலும் விலை மலிவாக இருந்தாலும் அதனுடைய செயல் சேர்ப்பது. ஒருவருடைய மதிப்பு அவர் உருவத்தில் இல்லை, அவர் செய்யும் செயலில்தான் நிர்ணயம் செய்யப்படுகிறது. நல்லதையே செய்வோம், நலமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.